ரிஷபராசி அன்பர்களுக்கான மாசி மாத பலன். இந்த குரோதி தமிழ் வைத்து வருகின்ற மாசி மாத பலன் ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாலு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையான ராசி பலன். இப்போ ஒரு பொது பலன் இது ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த மாத கிரக நிலைகள்லாம் கொஞ்சம் பார்த்திங்கன்னா வாக்கிய முறையில் சூரிய பகவான் சனி பகவான் சேர்க்கை வந்து இந்த மாதம் முழுவதும் இருக்குது உங்களுக்கு. இந்த மாதத்தில் ரிஷபத்தில் குரு பகவானும் மீனத்தில் சுக்கிர பகவானும் வந்து பரிவர்த்தனை செய்யக்கூடிய நிலையில் ஒரு அற்புதமான நிலையில் அமைந்திருக்காங்க உங்களுக்கு. இந்த மாசி ஒன்பதாம் தேதி இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மிதுன ராசியில் செவ்வாய் பகவானுடைய வக்ர நிவர்த்தி நிகழ்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாசி பதினாலாம் தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மீனராசியில் வந்து புதன் பகவான் வந்து நீச்சம் அடைகின்றார். ஒரு நிகழ்வுகளோட இந்த ரிஷபராசிக்கு இந்த மாசி மாதம் தொடங்குகிறது. இந்த ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு வந்து சூரிய பகவான் பத்தில் இருக்கார். பத்தில் சூரிய பகவான் இருக்கிற நிலையில் பார்த்தா உங்களுக்கு எந்த விஷயத்திலும் கொஞ்சம் பொறுமையோடு அமைதியோடு நிதானத்தோடு செயல்படுறதுக்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். எதுக்கு வே வாக்குவாங்கெல்லாம் வேண்டாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சிலையும் செயலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய வாகனங்கள்லாம் வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு நிலையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்பட போகுது. அதே போல் உங்கள் மனசுக்கு பிடித்த விதத்தில் வீடு புதுசாக கட்டுவதோ வீடை மாற்றி அமைப்பதோ இது போல் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ரெண்டில் இருக்கார். செவ்வாய் பகவான் ரெண்டில் இருக்கிற நிலையில பார்த்தோன்னா உங்களுக்கு வெளி உணவுகளை தவிர்ப்பு நல்லது. வெளியில் வந்து கொஞ்சம் சாப்பிடு குறைத்து கொண்டு வீட்டில் சாப்பாடு சாப்பிடுங்க, நேரத்தோடு சாப்பிடுங்க. இது உங்களுக்கு ஆரோக்கியத்துக்கு நல்லது. அது உடல்நிலை பாதிக்கப்பட்டால் ஒரு மருத்துவரை போயிட்டு ஒரு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிடுவதையும் வெளியில் சாப்பிடுவதையும் தவிர்ப்பது ரொம்ப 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 நல்லது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுக்கு புதிய நபர்கள்லாம் கொஞ்சம் வந்து பேசுனாங்க பழகுனாங்க அவ்வளோ தொடர்பு ஏற்பட்டால் கொஞ்சம் கூட பொறுமையாக பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வேகங்கள்லாம் தயவுசெய்து வேண்டாம். இந்த புதன் பகவான் பத்தில் இருக்கார். புதன் பத்தில் இருக்கிற நிலையில பார்த்தா உங்களுக்கு இந்த அரசு சார்ந்த பணிகளில் இது வரைக்கும் இருந்து வந்த இழுபறிகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த மாசி மாதம் பதினாலாம் தேதி முதல் புதன் பகவான் பதினொன்றுக்கு போகிறார். அந்த புதன் பதினொன்று போகிற நிலையில பார்த்தா உங்களுக்கு மனசுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலான செய்திகள் உறவினர் வழியிலையோ நண்பர்கள் வழியிலையோ அவங்க வந்து மனசுக்கு சந்தோஷமான சுபநிகழ்ச்சி சம்பந்தமான நிகழ்ச்சியெலாம் உங்களுக்கு வரப்போகுது. உங்களுக்கு அதே உங்களுக்கு மனசுக்கு ஒரு தைரியத்தையும் ஒரு தெம்பையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. உங்களுக்கு சமூகம் தொடர்பான பணியில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல ஒரு மீ சமூக அரசியல் கட்சி பல சமூக செயலர்களும் நல்ல ஒரு மேன்மை ஏற்படுத்த காலகட்டம் அமைது உங்களுக்கு. சுக்கிர பகவான் பதினொன்றில் இருக்கின்றார். இந்த பதினொன்றில் இருக்கின்ற சுக்கிர பகவான்லாம் பார்த்தோன்னா உங்களுடைய கணவனும் மனைவியிடையே கொஞ்சம் நெருக்கம். இது வரைக்கும் இந்த மனசாபங்கள் கஷ்டங்கள்லாம் கொஞ்சம் நீங்கி கணவன் மனைவியிடையே ஒரு அந்யோன்யம் ஏற்படுகிற காலகட்டமாக அமையுது. அதே மாதிரி எந்த விஷயம் நீங்கள் செய்வதாக இருந்தாலும் கணவன் மனைவி உட்காந்து பேசுங்க, குடும்பத்தில் ஒரு பேசி முடிவென்று எடுக்கின்ற பொழுது அந்த முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றியை கொடுக்கும், சக்ஸஸ் அமையும். அதனால் கொஞ்சம் மற்றவங்களுடைய ஆலோசனை பெறுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த சுபகாரியம் தொடர்பான விரயங்கள் ஏற்பட போகுது. சுப விரயங்கள், பையனுக்கு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாம், சீமந்தம் பண்ணலாம், காது குத்தலாம், மஞ்சள் நீர் சுற்றலாம், கல்வி சார்ந்த மேல் படிப்புக்கு செலவு, இது மாதிரி வந்து சுப நிகழ்ச்சிக்கான செலவுகள் விரயங்கள் இருக்குது. அதனால் தயாராக இருங்க. மனசுக்கு சந்தோஷமான செலவு தான் இருக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய சேமிப்பு இவ்வளோ செலவு இருக்குதுன்னா உங்களுடைய சேமிப்பு சொந்தமான எண்ணங்கள்லாம் ஏற்பட போகுது. இவ்வளோ செலவு இருக்குது, இவ்வளோ பண்ண வேண்டிய வேலை இருக்குது, என்ன பண்ணலான்னு பணத்தை எப்படி சேமித்து வைக்கிறது, அந்த சேமிப்பு தொடர்பான சிந்தனைகளும் அதோடைய எண்ணங்களும் அதுக்கான ஒரு ஆரம்ப கட்டமாக நீங்கள் எடுத்துக்கிட்டு நீங்கள் சேமிப்பு செய்ய இறங்க போகிறீங்க. நீங்கள் குரு பகவான் வந்து உங்கள் ராசியில் இருக்கின்றார். குரு பகவான் ராசியில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய தொழில் நிமித்தமான சிந்தனை மேம்படும். என்ன பிஸ்னஸ் பண்ணலாம், இருக்க பிஸ்னஸ் டெவலப் பண்ணலாம், இந்த பிஸ்னஸே இன்னும் வந்து எப்படி விரிவுபடுத்தலாம், இது மாதிரி நிறைய எண்ணங்கள், முதலீடு அதிகம் போடலாமா போல எண்ணங்கள்லாம் உங்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா சுப விரயங்கள் இருக்கிறதால, சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரித்தால் நீங்கள் இதை செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு கண்டிப்பாக வந்து அது உங்களுக்கு குரு பகவான் வந்து உங்களுக்கு ஒன்றுக்கு தான் அதில் சப்போர்ட் பண்ண போகிறார். உங்களுக்கு சனி பகவான் பத்தில் இருக்கார். சனி பகவான் பத்தில் இருப்பதால் பெரியோர்களுடைய ஆலோசனையை பெற்று ஒரு தெளிவாக அதை செய்யுங்க. முதல்ல சொல்லியிருந்தால் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை கேட்டுட்டு யோசனை பண்ணி நீங்கள் ஒரு வேலையை செய்கின்ற போது அதில் எந்த வித தடையும் இல்லாமல் ஒரு சிறப்பாக முடியக்கூடிய நிலை இருப்பதால் உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு தெளிவு ஏற்படும். பெரியவங்களுடைய ஆலோசனையை கேட்டு எதுவாக இருந்தாலும் செய்வதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். ராகு பகவான் பதினொன்று இருக்கார். பதினொன்று கூடிய ராகு பகவானை பார்த்தா உங்களுக்கு என்ன நினச்சிங்களோ அந்த நினைத்த காரியம் நிறைவேறுவது கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். கொஞ்சம் இன்றைக்கி முடியாது, நாளைக்கு முடியும், அவ்வளோதான். அவர் கொஞ்சம் காலதாமதம் கொடுப்பார். அதே மாதிரி ஒரு விஷயம் ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுப்பார். அந்த அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நோக்கி செல்வதற்கான ஒரு படிக்கட்டு. ஆனால் அந்த அனுபவத்தையும் கொடுப்பார். கொஞ்சம் காலதாமதம் கொடுக்கக்கூடிய நிலையில் ராகு பகவான் அமைந்திருக்கார். உங்களுக்கு கேது ஐந்தில் இருக்கின்றால் ஐந்து கின்ற கேது பகவான் பார்த்தோன்னா உங்களுக்கு உங்களுடைய உத்தியோகம் தொடர்பான பணிகளை கொஞ்சம் பொறுப்புகளை கொடுப்பார். கொஞ்சம் ரிலாக்ஸாக, ரொம்ப டைட்டாக அதிகம் மண்ணில் போட்டு இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக உங்களுடைய பணியை செய்வதற்கான ஒரு பொறுப்புகள்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு ஐந்தில் கேது அமைந்திருக்கின்றார். அதனால் எந்த ஒரு தடையும் இல்லாத ஒரு முன்னேற்றி செல்லக்கூடிய ஒரு நாளாக, ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் ரிஷபத்துக்கு அமைகிறது. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மரை போய் நீ வழிபட்டீங்கன்னா உங்களுடைய துன்பங்கள், கவலைகள், கஷ்டம் எல்லாம் நீங்கி ஒரு ஒளிமயமான ஒரு எதிர்காலத்தையும் ஒரு நல்ல வெற்றியை நோக்கி செல்லக்கிற ஒரு நிலையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். மற்றபடி ரிஷபராசி அன்புக்கு ஒரு அற்புதமான ஒரு மாதமாக அந்த மாதி மா மாசி மாதம் அமைகிறது. நன்றி, வணக்கம்.